D J Love Rajesh.
அனைவருக்கும் வணக்கம். Raj Vision M D YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் நண்பன். இப்போ நாங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையில் கோரிப்பாளையம் பக்கத்தில் தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகர்கள் மற்றும் திரைப்பட உதவியாளர்கள் நலச்சங்கம் விருமாம்பக்கம் சென்னையில் இருக்குது. அந்த நிகழ்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் கோரிப்பாளையம் பக்கத்தில் ஆழ்வார்புரத்தில் வந்து திரு உயர் திரு திரு பன்னீர்செல்வம் சார் மாநில தலைவர் அவர் தலைமையிலையும், மாவட்ட தலைவர் ஐயப்பன் அவருடைய தலைமையிலும், செயலாளர் சரவணன் பிரதர் அவர் தலைமையிலும், பொருளாளர் பூண்டி கருப்பு அவர்கள் தலைமையிலும் சிறப்பாக நடந்திருக்கிற இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் வந்து திரு நாகா அவர்கள் மாநில துணை செயலாளர் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் ராஜ்விஷன் எம்டி யூடியூப் சேனலும் கலந்துக்கிட்டது ரொம்ப மக்க மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
மாலை முரசு சார் அவர்களை வருக வரவேற்று நமது அழைப்பதை சிறப்பழைத்து சன் டிவி அண்ணே சார் உங்க பேர் sir Sun T V Saravanakumar sir அவர்களை வருக வரவேற்கிறேன். பூமி சார் நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். பூமி சார் மாலை முன்னாடி வாங்க சார். பாலசுப்ரமணியன் சார் அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக வரவேற்கிறேன். இப்போது நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நமது மாநில தலைவர் அவர்கள் எல்லாத்துக்கும் வரவேற்கிறாங்க. கொஞ்ச நேரம் தான் நிகழ்ச்சி நடக்கும். எல்லாருக்கும் நலத்திட்ட உதவி, மதிய சாப்பாடு எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க.
பார்க்கணும்.
துணைத் தலைவர் செயலாளர் ஆ செயலாளர் தம்பி சரணகுமாரே வருகை என வரவேற்கின்றேன். பொருளாளர் திரைப்பட இயக்குனர் கொக்கி குமார் தூண்டி கருப்பன், அதாவது பேர் வேற, தூண்டி கருப்பன் தான் உண்மையான பேர். தூண்டி கருப்பன் அவர்களே வருக வருக வரவேற்கின்றேன். நிகழ்ச்சி துவங்குது. இதில் என்ன நிறைய பேர் வந்திருக்கீங்க. இதில் நான் பேர் இப்போ சொல்லிகிட்டே போனீங்கன்னா என்னப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அண்ணன் வந்திருக்காரு, நிறைய ஐயாலாம் வந்திருக்காங்க சென்னையில். அதாவது முக்கியமாக நம்மளாம் மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க சரிங்களா, நம்மளால மட்டும் நம்ம சொல்லிக்கலாம். சென்னையிலேருந்து நமக்காக வந்திருக்காங்க மேடம். எஸ்பிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப்பில் பார்த்தீங்கன்னா சவுண்டே கேட்கும் எல்லா குரூப்லேயும். எஸ்பிகே அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய கோவை சரா கோவை சராவுடைய அடுத்த வாரிசு கலைச்செல்வி வந்திருக்கு சரிங்களா. அண்ணன் முரளின்னு வந்திருக்காங்க, ஐயா பருத்திவீர் ஐயா வந்திருக்காரு. நம்ம நிறையா நான் ஒரு ஆள் சொல்லணும்னா என்னை சொல்லணும்னு தயவு செய்து யாரும் தப்பாக சொல்லிடுறாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் என்னுடைய குடும்பம் சரிங்களா, என்னுடைய ஆமாம். அதனால் நான் தவறு பண்ணால் நீங்கள் ஏற்றுக்கணும், தப்பு பண்ணால் தட்டி கேட்கணும் உரிமை இருக்குது. அதனால் யாரையும் என்னை என் பேரை சொல்ல அப்படின்னு நினைக்க வேண்டாம் சரியா, யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாரும் பேரையும் சொல்லி நான் நிகழ்ச்சியை துவங்குறேன். இன்னொன்று, இந்த ஏரியாவுக்கு வந்து என்னென்னா தென் மாவட்டம் நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ தென் மாவட்டத்துக்கு வந்து என்னென்னா நம்மளுடைய அண்ணன் இவர் இவர் வந்து என்ன ராம்நாடத்தை சேர்ந்தவர் சரியா, நாகா, இவர் ஒரு பிஆர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவரையும் யார் பேரும் சொல்ல நான் நினைக்க வேணாம், அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஆமா, கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா இப்போ கரைகிறனே நீர, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. மாமா என்ன மாலையிட மஞ்ச குளிச்சிருக்கேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகையா பூத்திருக்கேன். என் உன்னோ என்னோட உள்ளத்தில தான் உன்ன நான் வச்சு புட்டேன், என்னோட உள்ளத்தில தான் உன்ன நான் வச்சு புட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கல, தண்ணி இல்லா மீனை போல தவிக்கிற ஓ நனப்பா, தண்ணி இல்லா மீனை போல தவிக்கிற ஓ நனப்பா. நினைச்சி நினைச்சி மாமா இப்போ உருகி போனே ஆமா. பார்த்து மத்தி பரிசம் போட பல நாளா காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணுமுன்னு நான் நித்தோ நித்தோ காத்திருந்தேன். தாலி செஞ்சு வந்தங்கன்னா தங்கமான தாங்கிடுவேன், தாலி செஞ்சு வந்தங்கன்னா தங்கமான தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா என்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே, நல்ல நாள் வரைக்கும் காத்திருப்பேன் மன்னவரே.
ஊத்து மல்லி பூவெடுத்து மலை செஞ்சு வரம்புள்ள, பருத்தி பஞ்சு நூலெடுத்து நான் சேலை கொண்டு வரம்புள்ள, ஊரையெல்லாம் கூட்டி வச்சு தாலி கட்ட போறம்புள்ள, ஊரையெல்லாம் கூட்டி வச்சு தாலி கட்ட போறம்புள்ள, நீதான் என் பொஞ்சாதின்னு ஊரெங்கும் சொல்ல போற. நினைச்சி நினைச்சி மாமா நான் உருகி போனேன் ஆமா.
மதுரை மாவட்ட துணை தலைவரா ஐயா ராஜபாண்டி ஐயா அவர்களை தேர்வு பண்ணியிருக்கேன். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து அடுத்து இரண்டாவதாக சிறந்த சமூக ஆர்வலரும் சிறந்த சிந்தனையாளரும் மன்னாதி மன்னன் சார் அவர்களை துணை செயலாளராக தேர்வு லட்சுமணன் அவர்களை தேர்வு பண்ணியிருக்கேன். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து குறும்பட தயாரிப்பாளரும் உறுப்பினர் என்னை யார் தேர்வு பண்ண நீங்க விருப்பப்பட்டு என்கிட்ட போன் அடிச்சு சொன்னீங்கன்னா நான் மாநில நிர்வாகத்துக்கு சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். இது வரைக்கும் அவங்க விருப்பத்தை தெரிவிச்சாங்க. நீங்க உங்களோட விருப்பத்தை இன்னும் மதுரை மாவட்ட சங்கம் சிறப்பாக இன்னும் செயல்படும். நம்ம தமிழக திரைப்படம் உங்களுக்கு
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா ராஜபாண்டி.
தை திருநாளை முன்னிட்டு தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகைகள் மற்றும் திரைப்பட உதவியாளர் நலச்சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மதுரையில் ஆழ்வார்புரத்தில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கத்தில் இன்றைக்கு நம்முடைய மதுரை மாவட்ட தலைவர் திரு ஐயப்பன் அவர்கள் தலைமையிலும் நாகா அவர்கள் மாநில துணை செயலாளரும் தென் மாவட்ட பொறு பொறுப்பாளரும் அவர்கள் முன்னிலையும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மக்கள் பாவம், ஒவ்வொரு நாளும் கார்த்திகை மாதம் விளக்கேற்றுறீங்க. எங்கள் மக்களுடைய வாழ்க்கையில் எல்லா டைரக்டரும் எல்லா ப்ரொடியூசரும் விளக்கேற்றுங்க. எங்கள் மக்கள் பாவம், எங்கள் மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுங்க. எங்கள் சங்கத்தை நம்பி வாங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்குற காசை எங்களுக்கு ஐம்பது ரூபா குறைச்சி கொடுங்க. எங்கள் மக்கள் சிறப்பாக வேலை பார்ப்பாங்க. ஒரு மணி நேரம் முன்ன பின்னாலும் உங்களுக்கு கரெக்டாக வேலை பார்த்து தருவாங்க. அதுக்கு நாங்கள் கேரண்டி. நாங்கள் எங்கள் சங்க எங்கள் சங்கத்திலேருந்து சம்பளம் கொடுத்துருவோம். உங்களுக்கு எங்களுக்கும் சங்கத்துக்கு உங்களுக்கு ஒப்பந்தம் போட்டால் போதும். எங்கள் மக்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுப்போம். உங்களை வந்து நாங்கள் என்றைக்குமே துயரம் பண்ண மாட்டோம். எல்லாத்துக்கும் வவுச்சரில் தான் பணம் கொடுப்போம். அதனால் எங்கள் மக்களுக்கு வாழ்க்கையில் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இந்த தை திருநாள் தமிழ் திருநாள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் பன்னீர்செல்வம், சங்கத்துடைய மாநில தலைவர்.
அனைவருக்கும் இந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகர் சங்கம் சார்பாக இதில் வந்து திரைப்பட பொங்கல் விழா மட்டும் இல்லை, இதில் வந்து நலத்திட்ட உதவிகள் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது போக வந்து இப்போ மாநில செயலாளர் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சொன்னாப்புல, இதில் வந்து வீடு வீடு மனை எல்லாமே இந்த நம்ம சங்க சார்பில் வந்து நம்ம சங்கத்து நிர்வாகிகள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி இந்த நிகழ்ச்சி வந்து இன்னும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்தோடு இன்னும் நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. இதில் வந்து எங்களுக்கு முக்கியமாக எங்களுக்கு உறுத்தா நண்டு, பண்ணி கொடுத்த பிரபல நடிகை பொன்னுத்தாய் அம்மா அவர்களுக்கும், எங்களது கூடலூர் குயிலி அந்த நடிகை அவர்களுக்கும், எங்களது சென்னை சினிமா நடிகர் சங்கம் சார்பாக வருகை தந்த கலைச்செல்வி மேடம் அவர்களுக்கும் எல்லாருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தென் மாவட்ட பொறுப்பாளராகவும் மாநில துணைச் செயலாளராகவும் நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நிறைய பேர் இந்த ஏமாந்து போகிறனால நம்ம அங்கங்கே வந்து சங்கம் வச்சு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ மதுரையில் வந்து மொ மொதல் சங்கத்தை வந்து உருவாக்கி இப்போ ராமநாதபுரம் மாவட்டம், எல்லா திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை மாவட்டம், எல்லா இடத்துலையும் மாநிலம் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பொறுப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். இதிலேருந்து வந்து நம்மளை வந்து யாருமே இனிமேல் வந்து நம்மளை எந்த ஒரு அளவுக்கு வந்து நம்மளை ஏமாற்ற முடியாது. என்னென்னா சங்கம் வந்து அங்கே வந்து நிற்கும். நடிகர் சங்கத்தில் யார் யார் வந்து நிர்வாகிகளாக வந்து உறுப்பினராக வந்து சேர்றாங்களோ அவங்களுக்கு முதலுரிமை கொடுப்போம். புரியுதுங்களா? இனிமேல் நீங்கள் சினிமாவுன்னு சொல்லி எங்கேயும் நீங்கள் தேடி போகணும். எங்கள் சங்கத்தை கான்டாக்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் வாங்கி தருவோம். இதில் வந்து நீங்கள் சேருங்க, இந்த சங்கத்தில் வந்து பயனடைங்க. எங்களுக்கு முதல் முதலும் இதுக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்த அம்மா பொன்னுத்தாய் அவர்கள் உங்கள் முன் இப்போ பேசுவாங்க. நன்றி.
வணக்கம். என் பேர் பொன்னுத்தாயி, ஊர் திருநெல்வேலி பக்கம் உக்கரங்கோட்டை. தம்பி சொன்ன மாதிரிக்கு எல்லாருமே நான் நடிகர், எல்லோரும் நான் படம் எடுக்கேன் படம் எடுக்கேன்னு சொல்லி நிறைய ஏமாந்த பெண்களும் நிறைய இருக்காங்க. உன்னை நான் ஹீரோனி ஆக்குறேன்றாங்க, உன்னை நான் ஹீரோ ஆக்குறேன்னு காசு வாங்குறாங்க. ஆக மொத்தம் காசை வாங்கிட்டு சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர், நிறைய பிள்ளைகள், நிறைய பசங்க ஏமாந்துருக்காங்க. இதுக்கு என்ன தான் முடிவு காலம் அப்படின்னு பார்க்க போனால் கண்டிப்பாக பன்னீரண்ணனும் தம்பி நாகா சொன்னதும் தான் உண்மை. என்ன இதெல்லாம் இவங்கெல்லாம் வந்து இதை சேர்க்கணும், யாருக்கு எப்படி என்ன ஏது, இவங்களுக்கு இந்த தரமான நடிப்பு கொடுக்கணும், டைலாக் பேசுகிறவங்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுக்கணும், அதாவது உயர்ந்த மக்களை உயர வைக்கணும். நல்ல டைலாக் பேசுனாங்களே விசாலையா சொன்னாங்க, அதில் இப்படியாப்பட்ட திறமையானவங்களை வந்து வெளிப்பட கொண்டு வரணுமே தவிர திறமையானவங்க நடிக்க திறமையானவங்களாம் வெளிப்பட கொண்டு வரணும், அதான் நியாயம். ஆனால் உச்சியில் ஏஜென்ட்லாம் என்ன செய்தாங்க தெரியுமா, அவங்கள கொஞ்சம் மேலே போயிட்டாங்கன்னா நம்ம கூட வரமாட்டாங்க, நம்ம கிடைக்க வேண்டிய கமிஷன் போயிருமே நினச்சி உச்சியில் அடித்து உட்கார வச்சுருந்தாங்க. ஒரு ஏஜென்ட் கூட வேலைக்கு போனால் இன்னொரு ஏஜென்ட்டு கூட போகக்கூடாதுன்னு கண்டிஷன் பண்ணுறாங்க. என்னமோ அவங்க வீட்டில் பெத்த பிள்ளை மாதிரி புருஷன் மாதிரிக்க நீ எப்படி நாகா கூட போகலாம், நான் கூப்பிட்ட ஆள் தானே, நான் தானே உனக்கு வாய்ப்பு தந்தேன் அப்படியெல்லாம் மிரட்டுறாங்க. நல்ல ஆளை பார்த்து நல்லவங்களுக்கு பார்த்து வேலை கொடுங்க, நல்ல மக்களுக்கு சம்பளத்தை கண்டிஷனாக கொடுக்கணும் அப்படின்னு பேசி வேலை கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லதாகவே இருக்கும். இது உங்கள்கிட்ட நான் தயவாக கேட்டுக்கிறேன். ஏ ப்ரொடியூசருக்கும் சரி, மேனேஜருக்கும் சரி, டைரக்டருக்கும் சரி, உங்கள் பேரை கெட்ட பேரை ஆக்காத அளவுக்கு நீங்கள் ஏஜெண்ட்டு பார்த்து வேலை கொடுங்க. அது உங்களுக்கு நான் மிக்க நன்றி. வணக்கம். ஆசையை காட்டி என்ன நலமூட்டுறா, ஆசையை காட்டி என்ன நலமூட்டுறாங்க, படிய அத்தனையும் அடக்கி போட்டு ஓடி போகிறா. உசுர உரலுக்குல உசுர உரலுக்குல போட்டு தானே இடிக்கிறா, அவ கண்ணாலைய கண்டபடி கடிக்கிறா.
ஏரிக்கரை ஓரத்திலே இடுப்ப காட்டுறாவா, நெஞ்சுக்குள்ள அவசரமா அடுப்ப மூட்டுற. அவளை பார்த்ததுமே அவளை பார்த்ததுமே பதறி போன பங்காளி, அப்படியே பொடி பொடியா சிதறி போன பங்காளி. உடம்பு உருகுதடி, உச்சி வெப்பம் பொருகுதடி, ஓடி வந்து வைத்தியத்தை பாரடி, எனக்கு ஒன்ன விட்டா பொஞ்சாதிதான் யாரடி.
தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் தை பொங்கல் வாழ்த்துக்கள். நான் சென்னை சென்னையிலிருந்து மதுரை நடிகர்கள் நடிகர்கள் சங்கத்துக்கு என்னை அழைப்பு விடுத்தாங்க. இன்னைக்கு தை பொங்கல் நாளில் தை திருநாளை கொண்டாடணும், வேட்டி சேலையெல்லாம் நம்ம உறுப்பினர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு அழைப்பு விடுத்தாங்க இந்த சங்கத்திலிருந்து பொறுப்பாளர்கள். அதை மதித்து நானும் இங்கே வந்தேன். நேற்றுக்கு வந்துட்டு இந்த குழுவில் நானும் இணைஞ்சு நானும் ஒரு உறுப்பினராக இருந்து மக்களோடு மக்களாக இன்றைய தினம் இந்த தை திருநாளில் ரொம்ப சந்தோஷமா நான் இந்த மதுரை மண்ணுக்கு வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் வாழ்நாளில் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஜனவரி மாதத்தை என்னால் மறக்கவே முடியாது. இவ்வளோ கலை குடும்பத்தோட நான் இந்த உறவுகளோட இருந்து இன்னைக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக செஞ்சுருக்கிறாங்க, நடத்தியிருக்கிறாங்க. என்னை வரவழைச்சி அவ்வளோ மரியாதை பண்ணினாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த சங்கத்தில் இருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன். இந்த குழந்தைத்தனமான உள்ள உறுப்பினர்களை இயக்குநர்கள், ப்ரொடியூசர்கள் அனைவரும் வேலை வாய்ப்பினை கொடுத்து இவர்களை உயர்ந்த இடத்தில் உட்கார வைக்குமாறு நான் என்னுடைய வேண்டுகோளாக ஏற்று பணிவன்போடு சிரம் தாழ்ந்து கேட்டுக்கொள்கிறேன். இனிய தை பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் எஸ்பி கே.
என்னுடைய பெயர் ஆவண்ணா கருப்பன். நான் கவிஞர், நடிகர் அண்ட் பாடகர். இன்றைக்கி வெளியோர கவிதை பாடலை எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்போ சார் வந்து நண்பர் ஐயப்பன் சார் அவர்கள் வந்து இப்போ ஒரு பாடல் நமக்கு வாய்ப்பு இந்த படத்துக்கு கொடுத்துருக்காரு. நான் ஒரு பாடல் ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பாடலாசிரியர் மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்ததை காட்டிலும் ஒரு பாடலை இங்கே பாடலாம்ன்ற ஒரு எண்ணங்கள் எனக்கு தோன்றிருக்கு. எல்லோரும் பாடினாங்க, நம்மளும் ஒரு பாடல் பாடணும் போல் எனக்கு தோணுது. கூலா ஒரு சரக்கு, ஹாட்டா ஒரு சரக்கு, காரமா முறுக்கு இருக்கு, கலந்தடிச்சு நீ நொறுக்க போட்டேண்டா போட்டேண்டா போதைய போட்டேண்டா, நான் விட்டேண்டா விட்டேண்டா பணத்தை விட்டேண்டா, டேய் போட்டேண்டா போட்டேண்டா போதைய போட்டேண்டா, நான் விட்டேண்டா விட்டேண்டா பணத்தை விட்டேண்டா, கெட்டேண்டா கெட்டேண்டா நல்லா கெட்டேண்டா, பட்டேண்டா பட்டேண்டா வருத்தப்பட்டேண்டா, டேய் போட்டேண்டா போட்டேண்டா போதைய போட்டேண்டா, நான் விட்டேண்டா விட்டேண்டா பணத்தை விட்டேண்டா. அந்த நல்நாளிலே நாளைய தினம் வரக்கூடிய பொங்கல் திருநாளுக்கு அனைவருக்கும் இந்த கவிஞன் கருப்பனுடைய நல்வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சமர்ப்பித்து உடனிருந்து செயலாற்றக்கூடிய நண்பர் நாகா அவர்களுக்கும் மற்றும் இதர நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு நன்றிகளையும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் நேம் குயில். நான் ஊட்டி கூடலூர்லேருந்து வந்திருக்கேன். மாநில செயற்கைக்குழு உறுப்பினராக இருக்கேன். நான் நம்ம துணை நடிகர் நடிகை சங்கத்தில் மாநில செயற்கைக்குழு உறுப்பினராக இருக்கேன். இந்த நிகழ்ச்சிக்கு, பொங்கல் நிகழ்ச்சிக்கு தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி நம்ம ஐயப்பன் சார் வந்து அழைச்சி இந்த விழாவை ரொம்ப சிறப்பு நிகழ்ச்சியாக ரொம்ப எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவில் நடத்தியிருக்காரு. அதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த நாகா சார், ஆமாம், ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி தந்திருக்காங்க. அதேமாதிரி நம்ம பன்னீர் சார் தலைவர், நம்ம செல்வம் சார், இவங்கெல்லாம் வந்து இருந்து சிறப்பு விருந்தினராக இந்த நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தி தந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட சங்கத்தில் உறுப்பினர் கார்டு எல்லோரும் வாங்கி நல்லபடியாக அவங்க சொன்ன மாதிரி ப்ரொடியூசர் டைரக்டர் மாதிரிலாம் பணம் கொடுத்துருவாங்க. மற்ற இருக்கிற இவங்க தான் பிஆர்ஓலாம் தான் பண்ண மாட்டாங்க அப்படி. நம்ம சங்கத்தில் உறுப்பினர் கார்டு வாங்கி நீங்கள் இறந்தீங்கன்னா எல்லாருமே நிரந்தரமாக வேலை வசதி இப்போ தேடி தருவாங்க. அதில் பயன்பெறுங்க. அது இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி அடுத்த வருஷம் இன்னும் நம்ம ஐயப்பன் சார் நம்மளையெல்லாம் இன்னும் பெரிய லெவலில் அழைச்சி இன்னும் நம்ம எல்லாருமே பெரிய நடிகர் நடிகைகளாக வரவும் நிகழ்ச்சியை நல்லபடியாக நடத்தவும் எல்லா வள இறைவனை வேண்டிக்கிட்டு மதுரை மக்களுக்கு மதுரை மக்களுக்கு நான் நினச்சே பார்க்கல இந்த மதுரைக்கு வந்து இந்த வருஷம் இந்த பொங்கல் இவ்வளோ நிகழ்ச்சி பயங்கரமாக நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னையும் ஒரு நடிகராக கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷனை நடத்தியிருக்காங்க. அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. அடுத்த ஃபங்க்ஷன் இதை விட இன்னும் நல்லா சிறப்பாக ந நடத்தவும் மதுரை மக்களுக்கு எல்லாருக்கும் தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வி ராஜபாண்டி. நான் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தில் ஓய்வு பெற்றுள்ளேன். பத்து ஆண்டு காலமாச்சு. முப்பத்தோரு வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு பத்தாண்டு ஆச்சு ஓய்வு பெற்று. தற்போது வீட்டில் சும்மா தான் இருந்தேன். என்னை படை நடிக்க திரு ஐயப்பன் சார் என்னை பார்த்தவுடன் நீங்கள் வருவீங்களாயா, எனக்கு ஒரு சின்ன படம் எடுக்கிறேன் வரீங்களான்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு வரீங்கன்னு அதுக்கு என்னை நல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த படத்தின் பேர் தேசத்தின் மகன். அதில் என்ன எடுத்துருக்கேன், நான் நான் ஆறு நாள் ஷூட்டிங் நல்லா எடுத்திருக்கேன். இந்த எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த பொறுப்பில் இருக்கும்போது எனக்கு மா மாநில தலைவர் திரு பன்னீர்செல்வம் அவர்களும், மத்திய திரு ஐயப்பன் அவர்களும், திரு நாகா சார் அவர்களும் என்னை வந்து இந்த துணை மதுரை மாவட்ட துணை நடிகர் சங்க துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்தமைக்கு அவங்க பணிவுடன் இருக்கும். நன்றி நன்றி நன்றி. அவர்கள் என்ன இது கேட்டாலும் நான் அவங்களுக்கு கீழிருந்து பணி செஞ்சு செய்வேன் என்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் சோழராஜா. நான் ராமநாதபுரத்தில் ராமநாதபுரத்துலேருந்து வர்றேன். தமிழ் திரைப்பட துணை நடிகர் சங்கத்தில் இன்றைக்கி பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். நடிகர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிற பன்னீர்செல்வம் அண்ணன், திரு ஐயப்பன் சார் அவர், இந்த திரு நாகா அண்ணன் இவர்களெல்லாம் வாழ்த்தி வணங்கி, அடுத்து மறைந்த கேப்டன் விஜயகாந்த் சாரை மனசில் வச்சு அவர் நினைவாக ஒரு பாட்டு, அவர் அவரை மனசில் எல்லாருக்கும் உணவு கொடுத்து எல்லாரையும் வாழ வச்ச அந்த தெய்வத்துக்கான நினச்சி ஒரு பாடல் பாடுறேன். ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்று எங்கே சொல்வேன், அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே என் உயிர் தேசத்து காவலனே, வாழிய பூமியில் கார்முகிலாய் மலை தூவிடி முன் புகழ் வாழியவே. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக துணை நடிகர் சங்கம் சார்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டமைக்கு மிக்க மகிழ்ச்சி. எனது பெயர் சுரேஷ் ராஜா. புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து வரேன். நான் என்னை அறிமுகம் செய்த திருமிகு மாநில தலைவர் பன்னீர்செல்வம் ஐயா அவர்களுக்கும், மதுரை மாவட்ட தலைவர் ஐயப்பன் அவர்களுக்கும், என்னை அறியும் அறிமுகம் செய்த நாகா அவர்களுக்கும், அருமை நண்பர் அந்தோணி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள பெரும்பாக்கியமே செய்திருக்க வேண்டும். ஏன்னா அநேகருக்கு வந்து இந்த வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிற நிறைய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எங்களை போன்ற நான் வந்து ஒரு கச்சேரியில் பாடிக்கிட்டு இருக்கிற ஒரு மனுஷன், என்னையும் வந்து நடிக்க தெரியணும், நடிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி மிக சிரத்தை எடுத்து நீங்கள் அழைச்சிட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சங்கத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னோடய நன்றிகளையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு புதுக்கோட்டை மாவட்ட செயலர் பதவி தந்த அனைவருக்கும், மாவட்ட செயலாளர் பதவி தந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ப வளர்மதி ராமகிருஷ்ணன். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகில் உள்ள மேலக்கோட்டை கிராமம் என்னுடைய ஊர். மாநில செயற்குழு உறுப்பினராக என்னை தேர்ந்தெடுத்த மதிப்பிற்குரிய திரு பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியையும் பணிவான அன்பையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்ததற்காக முதலில் நான் கடவுளுக்கும் அடுத்தபடியாக பன்னீர்செல்வம் சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக திரைப்பட துணை நடிகர் நடிகர் சங்கத்தின் சார்பாக மதுரை மாவட்டத்தில் முதலாம் ஆண்டு பொங்கல் நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் தலைவராக ஐயப்பன் நானும், மாவட்ட செயலாளர் சரவணகுமார் சார் அவர்களும், மாவட்ட பொருளாளர் தூண்டி கருப்பன் சார் அவர்களும், மற்றும் இன்னைக்கு வந்து மதுரை மாவட்டத்தில் வந்து துணைத் தலைவராக தேர்வு பண்ணியிருக்கோம் ராஜபாண்டி சார் அவர்களும், மற்றும் துணை செயலாளர் பாண்டியன் அவர்களும், துணை செயலாளர் மன்னாதி மன்னன் சார் அவர்களும், மற்றும் தென் மாவட்ட பொறுப்பாளரும் தென் மாவட்ட செயலாளர் எஸ் நாகா அண்ணன் அவர்களும், சிறப்பு அழைப்பாளராக மதிய திருமதி மதிப்புக்குரிய கலைச்செல்வி மேடம் அவர்களையும் மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க அவங்களையும், அப்புறம் கூடல் நகர் குயில் மேடம் அவர்களையும் அவங்களும் மெட்ராஸ்லேருந்து சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்காங்க அவங்களுக்கும் இந்த தருணத்தில் வந்து மதுரை மாவட்ட சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருநாளில் வந்து நம்ம கலைஞர்களுக்கு வந்து ஏதாச்சும் நம்ம ஒரு புத்தாடை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சிறிய முயற்சி தான் பண்ணோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சேலை கொடுத்துருக்கோம், வேஷ்டி கொடுத்துருக்கோம், சட்டை கொடுத்துருக்கோம் திரைப்பட கலைஞருக்கு. அவங்களோட நாங்கள் என்னன்னா அவங்களோட திறமையை வந்து நீங்கள் வளர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து முயற்சி தான் பண்ணுவோம், வழிகாட்ட தான் செய்வோம். நாங்கள் நான் வேறு துறையில் வேலை பார்க்குறேன். அதனால் நான் வந்து ஒரு மாவட்ட தலைவராக்கும் போது என்கிட்ட வந்தீங்கன்னா நான் வழிகாட்டுவேன். உங்களுக்கு என்ன படத்தில் எந்த வாய்ப்பு வந்தாலும் வந்து கண்டிப்பாக வழிகாட்டுவேன் என்பதை இந்த தருணத்தை சொல்லிக்கொள்வது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தை திருநாள் வந்து நம்ம மா திரைப்பட கலைஞர்களுக்கு நல்ல திருநாளாக அமையணும். இதை ஆர்விஎம் ராஜ் மிஸ் மியூசிக்கின் அந்த சேனலுக்கு வந்து மேலும் அவங்க யூடியூப்பை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள், அவங்க சேனலை கிளிக் பண்ணுங்கள், அவங்களுக்கு வந்து நிறையா லைக் பண்ணுங்கள். அவர் நிறையா குறும்படமும் தயாரித்து இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பொது பொது காரியத்தில் இறங்கி என்னென்ன கோயில் திருவிழாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி சேனலை போடுறாரு. அவர் சேனலை லைக் பண்ணி அவர் மேலும் வளர்ச்சி அடையணும் என்பதை தெரி இந்த தருணத்தில் தெரிவித்துக்கொண்டு சங்க நிர்வாகிகளுக்கு, சங்க செயற்குழு உறுப்பினர்களுக்கு, சங்க பொதுக்குழு உறுப்பினருக்கு மற்றும் அனைத்து மாநில நிர்வாகிகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவங்க குடும்பம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம். மாவட்ட தலைவர் ஐயப்பன்.
தமிழக திரைப்பட துணை நடிகர் மற்றும் உதவியாளர் நல சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளராக நான் எஸ் சரவணகுமார் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன். நமது சங்கத்தின் மூலமாக நடிப்ப நடிக்க தேடி வாய்ப்புகள் வரக்கூடியவர்களுக்கு மிகவும் சிறந்த முறையில் வாய்ப்புகள் நாங்கள் வாங்கி தருகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மதுரை மாவட்ட தலைவர் பன்னீரப்பா அவர்களுக்கும் துணை நடிகர் துணை நடிகர் சங்கத்திலிருந்து உங்கள் பொருளாளர் மதுரை பொருளாளர் தூண்டி கருப்பணன், உங்களது இயக்குனர் தேசத்தின் மகன் படத்தோட இயக்குனர். நம்ம படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்மளோட சீரியலில் வந்த அத்தனை நடிகர்களுமே எனக்காக சிறந்த முறையில் அவங்க அவங்களோட திறமையில எனக்காக அள்ளி கொடுத்து இது வரைக்கும் நல்லா பணியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னோட இயக்குனர், அதே போல் என்னோட ப்ரொடியூசராக என்னோட கதையின் அர்த்தம் ஐயப்பன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மாமானும் அவங்க இருந்தாலும் இந்த கதை எனக்கு இப்படி தான் வேணுங்கிறத வந்து சிறப்பாக பண்ணி கொடுக்காரு. அதுக்காக அந்த கதைக்காக நாங்கள் எல்லாருமே போராடி இருக்கோம். அவர் எதிர்பார்க்குற கதையை நாங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லா நடிப்பு கலைஞர்களும் எங்களுக்காக போராடுறாங்க. அதை நம்ம வாங்க என்னன்னா முக்கால்வாசி என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல, எழுபத்தஞ்சு சதவீதம் எனக்காக போராடுறாப்புல. உண்மையை சொன்னால் அதை ஓப்பனாக சொல்லிடுறேன், எல்லாருமே போராடுறதுல அவர் எனக்கு முக்கால்வாசி. ஓகே, அனைவருக்கும் நன்றி வணக்கம் சொல்லிக்கிறேன். வணக்கம்.
சீரும் சிறப்பாக நடைபெற்றது. தொலைக்காட்சிகளில், யூடியூப் சேனலில் ராஜ் வீடியோசன் Raj எவிடியேஷன் எம்டியை நல்லா சிறப்பாக வந்து பேட்டி எடுத்திருக்காங்க.
Raj Hussain M D.
அது தொடர்ச்சியாக வந்து என்னென்னா, அவர் வந்து நம்ம நண்பர். அது மட்டும் இல்லை, அவர் வந்து கொல்ல படத்தில் நடிச்சிருக்காரு, எங்களோட பண்ணியிருக்காரு.
வணக்கம் வணக்கம்
அதனால் அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சரியா? இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமும் பண்ணதுக்கு அவர் யூடியூப் சேனல்லேருந்து எல்லாத்தையும் போகிறேன்னு சொல்லியிருக்காரு.
வணக்கம்.
நாங்கள் எல்லாமே நிர்வாகிகள்லாம் இருக்கோம். அவர் எங்களுக்கு போட்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் எங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கும் அவருக்காக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவரும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.